அப்படியே போயிட்டு இப்படி வந்துடலாமா? இப்படி போயிட்டு வந்துடலாமா? அப்படி போயிட்டு வாங்க, மேலே பார்ப்போம். உருட்டிலே போயிட்டு அது அப்படி வாங்க. பெரிய வழியில வந்து தனியாக ஒன்று கலக்க நான் சொல்கிற மாதிரி ஊற்றுங்க.
அப்படியே அப்படியே சுற்றி அங்கிட்டு ஊற்றிடுங்க. ஆ ஆ ஆ.
அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனலிருந்து ஈஸ்வரன். இப்போ வந்து நம்ம வாழைகளில் வந்து சரியாக வாழை எந்திரிக்கல, அதே மாதிரி அழுகல் அதிகமாக வருது. வர்ற வாழை எந்திரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது இந்த வாழைக்கன்று மாதிரி மஞ்சள் அடிச்சுக்கிட்டு வரும். இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த அழுகல் சார்ந்த விஷயம். அதே மாதிரி வேர்கள் வந்து சரியாக ஓட்டம் இருக்காது. நம்ம ஃபெர்டிலைசர்ஸ்லாம் வந்து நம்ம அதிகமாக கொடுத்துருப்போம், இருந்தாலும் வேர்கள் சரியான முறையில் வந்திருக்காது. வந்த வேர்கள் வந்து பாதிப்பாக இருக்கும். நம்ம அது தெரியாமல் தான் வந்துட்டு இந்த அழுகல் வந்துருச்சு நம்ம கெமிக்கல் மருந்து கொடுப்போம். அழுகுன வேருக்கு வந்து நம்ம கெமிக்கல் மருந்து கொடுத்தாலும் புது வேர்கள் வராது. அப்போ புது வேர்களை வர வைக்கணும். அப்போ தான் இந்த வாழை எந்திரிக்கும். அதனோட சிம்டம்ஸ் வந்து வாழைகள்லேயும் சரி மேக்ஸிமம் எல்லா கிராப்புகள்லையும் அந்த இலை வந்து கொழுந்து இலை வர்ற இலை வந்து மஞ்சள் அடிச்சிட்டு வந்தால் நீங்கள் வந்து நைட்ரஜன் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி உரம் போடுறதை விட்டுட்டு அந்த வாழையோட கிழங்குகளை தோண்டி பாருங்கள். அப்போ தான் அதனோட உண்மையான பிரச்சனை என்னன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து என்ன பண்ணணுங்கிறத முடிவெடுங்க. இப்போ இந்த வாழைத்தோட்டத்தில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பிரச்சனை வந்து சரியாக கண்ணு எந்திரிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தயிர் மருந்து கரைச்சி ஊற்றிருந்தோம். ஊற்றுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற வீடியோவே இது கூட நான் வைக்கிறேன். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோவையும் நான் வைக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொடுத்துருந்தோம், சில இடங்களுக்கு கொடுக்காம ஒரு கம்பேரிசனுக்காக வச்சுருந்தோம். இப்போ அதில் கொடுக்காத இடத்துல ஒரு வாழை வந்து மஞ்சள் அடித்து இருக்குது. இப்போ அந்த வாழையை நான் உங்களுக்கு தோண்டி காமிக்கிறேன், என்ன மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம்.
வீடியோ தெரியுதுல்ல? அங்கே இருக்கு சார்.
இப்போது இந்த வாழையில் பாருங்கள், இப்போ தோண்டினதில் இந்த கிழங்குல வந்து லைட்டாக அழுகல் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், வேர்கள் வந்து சரியான வேரோட்டமே இல்லை. இந்த ஜல்லி வேரே கிடையாது, வெறும் சும்மா 4 வேர் இருக்குது. இந்த 4 வேரும் தான் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகி இருக்குது. அதே மாதிரி இந்த வேரில் நெமட்டோடு இருக்குது. இந்த சின்ன முடிச்சு மாதிரி வரும், இது ஒரு வகையான நெமட்டோடு. இந்த முடிச்சுகளை நீங்கள் பார்க்கலாம், தான் இந்த இடத்துல முடிச்சு மாதிரி இருக்கும். இது நெமட்டோடு. இந்த நெமட்டோடு வந்துட்டால் அடுத்து பின்னாடியே ஃபங்கல் சார்ந்த அழுகலும் வரும். இந்த வேரெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், அழுகி இருக்குது. அதே மாதிரி நல்ல வேரோட்டம் இல்லை. அதனால என்ன அப்படின்னா இந்த செடியோட லீஃப் வந்து மஞ்சள் கலரில் உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சரியான குருத்து பிரச்சனையாக இருக்கும். இலை பூரா பாருங்கள் மஞ்சள் அடித்த மாதிரி இருக்கும். அதுக்கு இப்போ நம்ம வந்து இதுக்கு உரம் பற்றாக்குறைன்னு சொல்லி உரம் போட்டோம்னா நம்ம போடுற உரம் வீணாக போகும். அதே மாதிரி வேர்கள் வந்து அடுத்தடுத்து அழுகலை அதிகப்படுத்துமே தவிர இந்த பிரச்சனைகளை சரி பண்ணாது. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த விஷயங்களை நம்ம பண்ணாதான் இதை சரி பண்ண முடியும். இப்போ இந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள், இதில் என்ன வேர் இருக்குது. அப்போ நம்ம வேரை சரி பண்ணுறதா இல்லை உரத்தை போடுறதாங்கிறத நம்ம தீர்மானிக்கணுமா? இங்கே பாருங்க, எந்த வேர்களும் இல்லை, வர்ற வேர்கள் நெமட்டோடு அழுகல். அதனால தான் இந்த கன்று இந்த பாதிப்பில் இருக்குது. இப்போது இந்த வாழைக்கன்று பாருங்கள், இது அந்த பிரச்சனையோடு இருக்கிற வாழைக்கன்று, இது ஓரளவுக்கு நல்லா இருக்கிற வாழைக்கன்று. இந்த வாழைக்கண்ணையும் நான் தோன்றேன், இதில் வேர்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள்.
பாருங்க, அந்த கண்ணுக்கு எவ்வளவு நம்ம ஆழமாக தோண்டணும். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு மேலால் தோண்டணுன்னையும் வேர்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி வேர்கள் நல்லா இருந்தால் தானே இந்த கண்ணு மேலே எந்திரிக்கும். இப்போ இது வந்து நம்ம ஜைட்டானிக் உரங்கள் கொடுத்துருந்தது. இப்போ இது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சரியாக எந்திரிக்காமல் பிரச்சனை இருந்த வாழை தான். அந்த பழைய வேர்கள் பாருங்கள் அழுகுனது. இப்போ பாருங்கள் நல்லா புது வேர்கள் இப்போ வருது.
மண்புழு.
ஆமாம், இப்போ இதுக்கு மேலே ரொம்ப தோண்டல, ஏன்னா வேர்கள்லாம் அங்குது, அதனால் நான் ரொம்ப தோண்டல. பாருங்க மேலால் இருக்கிற வேரை மட்டும் காமிக்கிறேன்.
வெள்ளி வேர் காட்டுங்க.
இப்போ பாருங்கள் இந்த பெரிய வேர், பெரிய வேருக்கும் கீழே ஜல்லி வேர்களும் வர ஆரம்பிச்சிருச்சு.
வெள்ளி.
இப்போ தோண்டினதில் சில வேர்கள் அங்குது, அதனால் நான் பெருசாக தோண்டலை. இப்போ இதில் அழுகல் இருந்து ரெக்கவர் ஆனது. இப்போ இந்த வேர்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்ம தயிர் மருந்து உரங்கள் கொடுக்கறதுக்கும் கொடுக்காததுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதில் பாருங்கள் எந்த வேரும் பாருங்கள் நல்லாயிருக்கும், நெமட்டோடு இல்லாமல் இருக்கும். வேர் முடிச்சுங்கிற நெமட்டோடு, வேர் முடிச்சுன்னு சொல்கிற நெமட்டோடு இல்லை. இந்த ஜல்லி வேர்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி வந்து வேர் சரியாக இருந்து நம்ம கொடுக்குற உரங்கள் அல்லது நம்ம கொடுக்கறதே உரம்தான். இந்த மாதிரி நான் அது ப்ராப்பராக வேலை செஞ்சால் தான் இந்த அளவுக்கு கண்ணு எந்திரிக்கும். இந்த நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லா தூர்க்கட்டு பெருசாக வர்றது, நமக்கு அதுக்கு தகுந்த மகசூல் கிடைக்கும். இது தெரியாமல் நம்ம மஞ்சள் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான உரங்கள் போட்டாலோ அல்லது நீங்கள் கெமிக்கல் மருந்துகளை தொடர்ந்து ஊற்றினாலோ இந்த பிரச்சனை சரியாகாது. இப்போ நம்ம கொடுத்ததுக்கும் கொடுக்காததுக்கும் சின்ன வித்தியாசமாக இப்போ உங்களுக்கு நான் தோண்டி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு எல்லா விவசாயிகள் வந்து விளைச்சல் அதிகமாக எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு உரம் மட்டும் கொட்டிக்கிட்டே இருந்தால் மட்டும் ஈல்டு அதிகமாக வந்துடாது. பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு செய்யணும். இப்போது வாழையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 மாதத்துலேருந்து ஒரு 5 மாதத்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி அடுத்து அதிக மகசூல் எடுக்க முடியும். அதே மாதிரி 5 மாதம் 6 மாதத்துக்கு மேலே தாண்டுனா அதனோட ஊக்கம் இல்லை, சரியான விஷயங்கள் அந்த செடிக்கு இல்லாமல் நம்ம ஒரு எவ்வளவு அதுக்கு செலவு பண்ணாலும் பாதி மகசூல் தான் எடுக்க முடியும், முழுசான விளைச்சலை எடுக்கிறது கஷ்டம். அதனால் பண்ணுற விவசாயிகள் வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயே பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வாழை பண்ணுறவங்க வந்துட்டு கிழங்கு போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு மாதத்துக்கு அதுக்கு எதுவும் கொடுக்க வேண்டான்னு பல பேர் வந்து விட்டுறீங்க.
நம்ம வந்து கிழங்கு வைக்கிறதுலேருந்து அதுக்கு பராமரிப்பு கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா இந்த பாடுவாசி வர்றது, இந்த சரியான வளர்ச்சி இல்லாமல் போகிறதுங்கிற பிரச்சனைகள் வந்து 90% இல்லாமல் நல்ல விதமாக கொண்டு வர முடியும். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நம்ம பண்ணுனா நல்லா விளைச்சல் எடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.